எனக்கு முக்கியமா இந்த பக்கம் இந்த புத்தகம் கொண்டு வந்த இது வந்து சிவமகா புராணம்னு ரொம்ப ஆச்சரியமான அந்த தமிழ்ல சிவ- சிவபுராணம்ன்றது நம்ம மாணிக்கவாசகர சுவாமிகள் அருளிய சிவபுராணம்ன்றது வேறங்க.
ம். ம்.
அது ஒரு சிவபுராணம், தமிழ்ல ஒரு துதி.
ம். ம்.
சிவமகா புராணம்னா அந்த பதினெட்டு புராணங்கள்ல ஒரு புராணம்ங்க.
ம்.
ரொம்ப அழகா தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்ணிருக்காங்க. நம்ம கீதா பிரஸ்ன்னு கோரக்பூர்லங்க.
ம். ம்.
ரொம்ப நீங்க சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவா மூலத்தை பார்த்து ப- படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அது எளிமையான வகையில அந்த திரு சாஸ்திரிகள் அவர்கள் ரொம்ப அழகா அது மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க.
ம்.
கீதா பிரஸ் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க.
ம்.
அதுல நான் இப்ப அண்மையில பார்த்தேங்க, இந்த புராணங்களை பத்தி பார்க்கும் பொழுது போட்டிருக்கா நான்கு காலங்களுக்குமே என்னென்ன அப்படின்றத பார்க்க, அதை நான் அதுல இருந்தே நான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம். ம். ஓ எஸ்.
நான்கு காலங்கள்.
ப்ளீஸ், ப்ளீஸ்.
இந்த முதல் காலம் நம்ம நான்கு காலங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை மூன்று மணி நேரங்களாக பிரித்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்ப மொத்தமா முதல்ல இந்த ஆரம்பம் பண்ற முன்னாடி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, தேவதேவ மகாதேவ நீலகண்ட நமோஸ்துதே கர்த்துமிச்சாமி அகம் தேவ shivratri விரதம் தவ.
ம். ம்.
shivratri விரதம் தவ, உங்களுடைய விரதமான shivratri விரதத்தை நான் செய்ய ஆசைப்படுகிறேன்.
ம்.
முதல்ல பிரார்த்தனை சங்கல்பம்.
ம், ம்.
எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அது செய்ய போகிறேன்னு சொல்லிட்டோம்னா நம்ம மாற மாட்டோங்க.
ம். ம். ம்.
நம்ம இந்த இடத்துக்கு வர போறோம்னா அவங்களுக்கு சொல்லிட்டோமே, அதுக்கோசமா நம்ம வரோம் பாருங்க.
ஆமா, ஆமா.
சிவபெருமான் கிட்ட உத்தரவு வாங்கிக்கிறோம்.
ம்.
தேவதேவ மகாதேவ நீலகண்ட நமோஸ்துதே கர்த்துமிச்சாமி, நான் ஆசைப்படுகிறேன், நான் செய்கிறேன் என்று சொல்லவில்லை, நான் ஆசைப்படுகிறேன், விரும்புகிறேன் சிவபெருமானே.
ம். ஆசைப்படுறேன். ம்.
அதனால shivratri விரதம் தவ, தவ உன்னுடைய விரதம் shivratri விரதம் தவ, தவ பிரபாவாத் தேவேஷ நிர்விக்னேன பவேத் இதி தவ பிரசாதாத், அவனருளாலே அவன் தாள் வணங்கி.
அவன் தாழ் வணங்கி.
இங்கேயும் அப்படி சொல்றாரு, தவ பிரபாவாத் தேவேஷ, உன்னுடைய அனுகிரகத்தினால் இந்த விரதத்தை எந்த விதமான விக்னங்கள் இல்லாமல் நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, காமாத்யாக சத்ரவோ மாம் வை பீடாம் குர்வந்து நைவகி, காமம் மோகம் மதம் மாத்சரியம் இது போன்ற இந்த இந்த வைரிகள் எதிரிகள் இருக்கார் பாருங்களேன்.
ம். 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 ம்.
சத்ரவகா, சத்ரவகானா எதிரிகள், இவையெல்லாம் வந்துவிடக்கூடாதுப்பா, நான் உன்னை பூஜை பண்ண வர.
ம்.
முதல்ல அப்ப என்ன தெரியறதுன்னா, we should be pure in our heart.
ம்.
It is not just external purity மட்டும் இல்ல, அந்த இன்னர் பியூர், அந்த பியூரிட்டி is very important.
Okay, okay. ம், ம், ம்.
அந்த அது இருக்கணும்ன்றது முதல்ல பிரார்த்தனை பண்றோம்.
ஓகே.
இது மாதிரி ஒரு சங்கல்பம் அது சேர்ந்துன்னு என்னென்ன பொருள்லாம் அங்க எல்லாமோ அதெல்லாம் சேகரித்து வைத்துக்கொண்டு அப்ப நம்ம அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் சுத்தமா நம்ம பழமா இருந்தா நல்லா அலம்பணும்.
ம். ம், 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 ம்.
சில நேரங்கள்ல பழங்களை ஸ்டிக்கர்னா ஒட்டி இருக்குங்க ஐயா.
ம். ஆமா.
நம்ம சாப்பிடும்போது சாப்பிடுவோம் ஐயா, நீங்க சொல்லுங்களேன், சுவாமிக்கு பண்ணலாமா?
<laughs> மாட்டோம். ஆ.
சுவாமி பொம்மை இல்லையே, பொம்மையா நினைச்சிட்டு பண்ணா அது பொம்மை.
ஆ, ஆ.
அது சுவாமி இருக்காரு, சத்தியமா இருக்காரு.
ம். ம்.
ஒரு ரூபா கூட அந்த ஏடிஎம்ல போடும்போது கரெக்டா போடணும், மாத்தி போட்டா சரியா வராது.
ம், ம்.
சரியா இல்லையாங்க? மடிச்சு கிடிச்சு இருந்தா அந்த பேப்பருக்கு கொடுக்குற மதிப்பு கூட சுவாமிக்கு கொடுக்கலையே அப்படின்னு நான் பல நேரம் கவலைப்படுவேன்.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.